ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் தாங்க. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அங்கே போனீங்கன்னா இது ரொம்பவே பாப்புலரான டிஷ்ஷுங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எதுவுமே இருக்காதுங்க. அதுவும் பர்டிகுலராக நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பைஸியாக யூனிக் டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க பண்ணலாமா? இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வெங்காயத்தை ரொம்ப வதக்க வேணாங்க, கண்ணாடி பதக்க வதக்கிக்கலாம். எப்போவுமேங்க நம்ம எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் எதை எதை எப்படி போடணும், எதை எதை எப்படி வதக்கணுன்னு இருந்தாலே நம்ம சுமாராக சமைக்கிற சமையல் கூட நல்லாவே சமைக்கலாங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இதை இதை இப்படி போடு, இதை இதை இப்படி வதக்கு. ஆனால் அது உண்மைதாங்க. நம்ம செய்கிற சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம எதையும் கடைப்பிடிச்சி தானே ஆகணும். அதே மாதிரி தாங்க இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனும். நம்ம இப்படி செஞ்சால் மட்டும்தான் இதோட டேஸ்ட் வரும். இப்போ ஒரு பத்து வரமிளகா எடுத்துருக்காங்க. அதை கட் பண்ணி எல்லா விதையும் நான் எடுத்துக்கிறேன். இது விதை தேவையில்லை. ஏன் நம்ம மிளகாவோட விதை போடலைன்னா ரொம்பவே காரம் ஜாஸ்தியாகிடுங்க, அதனால தான். ஆனால் இந்த மிளகாவோட ஃப்ளேவரே நல்லா சூப்பராக இருக்குங்க. அதே நல்லா பார்த்திங்கன்னா காரம் கொடுக்கும் நமக்கு. இல்லை ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. வதக்க வதக்கவே மிளகா சுருங்கும், அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த கோழி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வளர்ந்ததுங்க. அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஊர்லேருந்து வரும்போது இந்த கோழியை பிடிச்சிட்டு வந்தாங்க. இதில் பாதி எடுத்து நாங்கள் தண்ணி குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது சைடில் பள்ளிப்பாளையம் சிக்கன். இந்த சிக்கனுக்கு தகுந்தாப்புல கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்குங்க. இது வதக்க வதக்க கோழி நல்லா சுருங்கி வரும். அந்தளவுக்கு வதக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும். வதக்க வதக்க அந்த சிக்கன் உள்ள எண்ணெய் எவ்வளோ விடுது பாருங்கள். இது தாங்க நாட்டுக்கோழி ஸ்பெஷலு. இந்த சிக்கனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் கொடுக்கணுன்னா இவன் தாங்க அந்த ஹீரோவே, தேங்காங்க. இந்த தேங்காவை எவ்வளோ மெலிசாக கட் பண்ணுவீங்களோ அந்தளவுக்கு மெலிசாக எடுத்துக்கோங்க. ஒரு முடியில் ஒரு அரை தேங்காய் எடுத்துருக்காங்க. ஈவினிங் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்க வதக்கவே இதோட ஃப்ளேவர் எல்லாம் தேங்காய்க்குள்ளே போகும். சாப்பிட்றதுக்கும் சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நம்ம பாருங்களேன், நல்லா வதக்கியிருக்கோம். இதில் வெங்காயம் போட்டதே தெரியல பாருங்கள், அந்தளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ எல்லாமே நல்லா சுருண்டு சிக்கன் சுருங்கி நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு நாட்டுக்கோழி கொஞ்சம் குக்காக லேட்டாக தான் ஆகும். குக்கர்லாம் போட்டுறாதீங்க. குக்கர்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இடையில கிண்டி விடுங்க. எனக்கு எல்லா வீடியோவும் எடுக்க முடியல, ஏன்னா சைடில் வேறு தண்ணி குழம்பு வச்சுட்டு இருந்தேன். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இப்போ நல்லா சிக்கன் வெந்துருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் சிம்லேயே போட்டுருங்க. நல்லா இது சுருண்டு வரும். அந் அப்போ வரும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லா ரைஸ்க்கும் செட் ஆகுங்க. அதுவும் ஒயிட் ரைஸில் சுட சுட போட்டு அப்படியே இந்த மிளகாவோட தேங்காவோட பிசைஞ்சு சாப்பிடும்போது, அதுவும் இந்த தேங்காவை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், இதோட டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.